om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த அதிர்ஷ்டம் என்னை தொட்டதன் பலனாக நீ சற்றும் எதிர்பாராத மாபெரும் அதிர்ஷ்டம் ஒண்ணு உன் வீட்டு கதவை தட்டி கூரையை பொச்சுக்கிட்டு கொட்ட போகுது. ஆம் என் செல்லமே, நீயே எதிர்பார்க்காத வகையில இனி எல்லா விஷயங்களும் நீ ஆசைப்பட்டதுக்கும் அதிகமாகவே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகுது. நீ வாழுகிற வாழ்க்கையை உண்மையாகவும் நேர்மையாகவும் மட்டும் வாழ்ந்தா போதும். எல்லா சமயங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையா வந்து நிற்பேன். இப்போ உன் வாழ்க்கையில நீ ஒரு நபரை சந்திக்கும்படி நான் செய்ய போறேன். அது வேற யாரும் இல்லை, நான் தான் அவங்க உருவத்துல வந்து உன் பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகள்ல வாரி வழங்க வரப்போகிறேன் என் செல்லமே. இனி எப்போதும் உன் மனதில் தெளிவான சிந்தனை இருக்கும்படி பார்த்துக்கோ. நீ யாருக்கு உதவி செஞ்சாலும் உனக்கு ஒரு தேவைன்னு இருக்கப்போ யாரும் வந்து உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லைங்கிறது கசப்பான உண்மைதான். நீ யாருக்கு உண்மையா இருந்தாலும் எல்லாரும் உன்னை இலக்காரமா நினைச்சு ஏமாத்துறாங்கன்றதும் உண்மைதான். நீ யாருக்கு நல்லது நினைச்சாலும் உனக்கு நல்லதே நடக்கலையேன்னு கவலைப்படாத. நன்றி இல்லாத மனிதர்களிடம் நன்றியை எதிர்பார்ப்பது உன் தவறுதானே. உனக்கு மனசு இருந்தா மற்றவங்களுக்கு உதவி செய், உனக்கு தோணுச்சுன்னா அடுத்தவங்களுக்காக ஏதாவது செய். ஆனா ஒருபோதும் நீ நல்லது செஞ்சவங்களும் உதவி செஞ்சவங்களும் உனக்கு திரும்ப செய்வாங்கன்னு மட்டும் எதிர்பார்க்க வேண்டாம் என் செல்லமே. எப்போதும் நீ நீயாக இரு. உனக்காக உன்னுடைய வேலைகளை எல்லாம் நீயே செய்ய முயற்சி செய். ஆனா நிச்சயமா ஒரு நாள் எல்லா உண்மையும் எல்லாருக்கும் புரிய வரும். இப்போ தேவையில்லாம நீ குழம்பி போய் கலங்கிய மனசோட இருக்க வேணாம். கலங்கி போயிருக்கிற நீரும் குழம்பிய மனசும் ஒரு நாள் தெளிந்தே தீரும் தானே. இப்போது உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் தீரணும்னா இதுவும் கடந்து போகும்னு மனசை தைரியமா வச்சுக்கோ. எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய உன் அப்பன் முருகன் உன்னுடைய பிரச்சனைகளையும் நிச்சயமாக சரி செய்வேன். உன் மனசுல இருக்கிற துக்கத்தையும் கவலைகளையும் யாரிடமும் போய் சொல்லி அழுது ஆறுதல் தேடலாம்னு நினைக்காதே என் செல்வமே. நீ உதவி கேட்டு யார் காலையும் விழுகவும் கூடாது. நீ அழுவதற்கும் ஓடி சென்று விழுவதற்கும் சிறந்த இடமாக உன் அப்பன் முருகன் என்னுடைய பாதங்கள் தான் இருக்குது. உனக்காக எல்லா சூழ்நிலையிலையும் நான் வந்து நிற்பேன். அந்த வானமே இடிஞ்சு உன் தலையில மேல விழுந்துருமோ நீ பயந்தா கூட அதை நான் சரி செஞ்சிருவேன். நீ என் மேல நம்பி காத்திருந்தினா உனக்கு முன்னும் பின்னும் மேலும் கீழும் பாதுகாவலனாக நான் இருப்பேன். உன்னை யார் அவமானப்படுத்தி பேசினாலும் குறை சொன்னாலும் அதுக்காக நீ அவங்கள பழிக்கு பழி வாங்கவோ அல்லது திட்டவோ சபிக்கவோ வேண்டாம். ஏன்னா அவங்க செஞ்ச தவறுக்கு பதிலாக நீ இதை செஞ்சினா அங்க உனக்கு தான் பாவம் சேருமே தவிர அவங்க அதுல இருந்து சுலபமா தப்பிச்சிடுவாங்க. ஆனா உன்னை அவமானப்படுத்தி உன் மனதை நோகடித்தவர்களை நினைச்சு நீ மனம் வருத்தப்பட்டு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நீயே செய் முருகான்னு என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டினா அவர்கள் செய்த தவறுக்கான பாவத்திற்கான தண்டனையையும் அவர்கள் செய்த பாவத்தை பொறுத்து போனதற்காக உன்னுடைய பாவத்தை கழித்து உனக்கான புண்ணியத்தையும் நன்மையையும் கூட உன் அப்பன் முருகன் தருவேன். எந்த காலத்திலையும் நீ மனசு கஷ்டப்படும்படியோ வருத்தப்படும்படியோ உன் வாழ்க்கையை விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. உன்னுடைய கவலைகளையும் துக்கங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் முழுவதுமாக துடைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் கொடுக்க போறேன். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது முருகா என் அப்பான்னு சொல்லித்தான் பாரு. மனமுருகி நீ முருகான்னு கூப்பிடும் போதே உன் வாழ்க்கையில இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன். இதுக்கு மேல கஷ்டப்பட எதுவுமே இல்லைங்கிற சூழ்நிலையில தானே நீ இருக்க. என் பிள்ளையான உன்னை இப்படியே விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. கவலையை விடு, உன்னை பாதுகாக்க நான் வந்துட்டேன். உனக்குன்னு உதவி செய்யறதுக்கு யாருக்கும் மனசு இல்லை. பரம்பரை பரம்பரையா நீ சொத்து சுகம்னு வச்சு வாழ்ற ஆளும் கிடையாது. உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்யறதுக்கு உனக்கு வசதி வாய்ந்த பெற்றவர்களும் இல்லை. இருந்தாலும் உனக்கு உதவ சொந்தங்களே இல்லைனாலும், பெத்தவங்களுக்கு அவ்வளவு வசதியே இல்லைனாலும், தனியாய் நின்று எப்படியாவது முன்னேறணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்க உன்னை தட்டி கொடுத்து நான் முன்னால கொண்டு வருவேன். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கணுன்றதுக்காக தான் அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கிட்டு வந்திருக்கேன் என் செல்வமே. நீ என்னவோ உனக்கு உதவ யாருமே இல்லை, தனிமையில நாம இருக்கோம்னு நினைச்சு வருத்தப்படுற. உன் மனசு விட்டு என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லு. நான் நிச்சயமா உன்னுடைய வார்த்தைகளையும் உன்னுடைய வேண்டுதல்களையும் உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் எல்லாத்தையும் பொறுமையா கேட்டு உனக்கு ஆறுதலாக இருப்பேன். உன்னுடைய வேண்டுதல்களுக்கான பதிலையும் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ நீண்ட நாளா என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க விஷயத்தையும் இப்போது உனக்கு நடத்தி தரத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. உன் கனவுகள் எல்லாம் சீக்கிரம் பூர்த்தியாகி நனவாக மாறப்போகுது. கொஞ்சம் பொறுமையாயிரு. உன்னுடைய அப்பா எப்போதும் உன் கூடவே தான் இருக்க போறேன். என்னுடைய உயிருக்கு உயிரான உறவல்லவா நீ? உன்னுடைய உண்மையான அன்பும் பாசமும் தியாகமும் மதிப்பும் உன் வீட்டுல உள்ளவங்களுக்கு வேண்டுமானால் புரியாம இருக்கலாம். ஆனா அனைத்தையும் பார்த்து அனைத்தையும் தெளிவாக புரிந்த உன் அப்பன் முருகன் நான் சொல்றேன், உன் கண்ணீருக்கான பலனை நிச்சயமாக நீ அடையத்தான் போற. உன்னுடைய லட்சியம் பெருசா இருக்கு, நீ அடைய நினைக்கிற ஆசையும் பெருசா இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ அதை அடைவதற்கான வேலைகளை செய்யும் போது இடையில சின்ன சின்ன தடங்கல்கள் வரதான் செய்யும். ஆனா ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்கோ, நான் உன் பக்கம் இருக்கிற வரைக்கும் எந்த கெட்டதும் உன்னை நெருங்கவும் முடியாது, எந்த தோல்விகளையும் நீ பார்க்கவும் மாட்ட. நானே உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கான வெற்றியை நிச்சயமாக கொடுப்பேன் என் செல்வமே.
உனக்கு ஒரு கஷ்டம்னா யாரும் வந்து உதவ போறதில்ல, அடுத்தவன் வந்து உனக்காக உன் வாழ்க்கையை வாழ போறதும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னால அவங்க என்ன சொல்லுவாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு எதுக்காக யோசிக்கிற? உனக்காக நான் இருக்கிறேன் என்பது சும்மா வெறும் வார்த்தை அல்ல என் செல்வமே. மனமுடைஞ்சு போயிருக்க இந்த சூழ்நிலையில நான் உன் கூட தான் இருக்கேன்னு முழுவதுமாக நம்பு. சீக்கிரமே உன் வாழ்க்கையில பல மாற்றங்களை நான் உண்டாக்குறேன். நீ அதிகமாக கோவப்படுறது மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு தெரியுதே தவிர, நீ நேர்மையா இருக்கிறதுனால உண்மையான சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் கொண்டதால சில ஏமாற்றங்களையும் பொய்களையும் தாங்கிக் கொள்ள முடியாம நீ கோவப்படுறங்கிறது எனக்கு மட்டும்தானே தெரியும். ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நீ நீண்ட நாளா எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயல்லவா? அதே நேரத்துல அது நடக்குமோ நடக்காதோன்னு குழப்பத்திலும் இருக்கிறாயல்லவா? நீ நினைச்சதை கண்டிப்பா நான் உனக்கு நடத்தி முடிக்கிறேன். இன்னைக்கு தேனா பேசி உன்னை தேவைக்காக தேடி வரும் மனிதர்களிடம் நீ வீணாக பேசி உன்னுடைய காசையும் பணத்தையும் நேரத்தையும் விரயம் செய்ய வேண்டாம். சில சமயங்கள்ல அவங்கவங்க தேவைக்காக உன்னை தேடி வந்துட்டு அவங்க காரியம் முடிஞ்சவனே உன்னை பத்தி கொஞ்சமும் யோசிக்காம விலகி போய்விடுகிறார்கள் தானே. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழணுன்றதை யோசிச்சு பார்த்துக்கோ. சில சமயங்களில் உனக்கு கிடைக்கும் ஏமாற்றம் எல்லாம் நீ பெரிய விஷயங்களை ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் உனக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை தான். அதை புரிந்து கொள்ளாமல் இந்த விஷயத்துல ஏமாந்துட்டோம் இனிமே ஏமாற மாட்டோன்னு மறுபடியும் மறுபடியும் யாரையாவது தப்பாக நம்பி ஏமாந்து போகாதே. உன்னை சுத்தி இருக்கிற போலியான உறவுகளையும் ஏமாற்றுக்கார துரோகிகளையும் நான் நிச்சயமா அடையாளம் காட்டுறேன். அப்பா முருகா, இன்னும் எத்தனை நாள் தான் எனக்கு இந்த நரக வேதனையோ? என்னுடைய மனக்குமுறலை போக்க மாட்டீங்களா? என் கஷ்டத்தை தீர்க்க மாட்டீங்களா? நீ சொன்னது எனக்கு கேட்டு விட்டது என் மகளே. உன் கர்மாவின் தீவிரத்தை நான் குறைச்சிக்கிட்டே தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் உன்னுடைய கர்மாவும் கஷ்டமும் பாவ மூட்டைகளும் எல்லாமே கழிந்து போகும். அது வரைக்கும் முருகா முருகான்னு என் நாமத்தை நீ உச்சரிச்சுக்கிட்டே இருந்தா போதும். சீக்கிரம் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீ பேசாம இருந்தா யார்கிட்டயாவது கோபப்பட்டு மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டா யாரு வருத்தப்படுவாங்களோ அப்படிப்பட்ட உன்னை சரியாக புரிந்து கொண்ட மனிதர்களிடம் ஒருபோதும் பேசாமல் இருக்க வேண்டாம். உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் திரும்ப அதே மதிப்பையும் மரியாதையும் பணிவையும் பல மடங்காக திருப்பிக் கொடு. om muruga.